بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ولا تبذر تبذيرا إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا. صدق الله مولانا العظيم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நம் அனைவருக்கும் தீனுடைய மேலான விளக்கத்தை தந்தருள்வானாக. தீனின் பிரகாரம் நம்முடைய வாழ்வின் கடைசி தருணம் வரை நிலைத்து நின்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு உன்னதமான உயர்ந்த இஸ்லாத்தை தந்திருக்கின்றான். இஸ்லாம் என்பது வாழ்வியல் நெறி. நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி வாழ்ந்தால் இந்த உலகத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்கும், நாளை மறுமையிலும் நாம் அல்லாஹுடைய கூலியான உயர்ந்த சுவனத்தை பெறுவோம் என்ற வழிகாட்டலுடைய மொத்த உருவம்தான் இஸ்லாம் என்பது. இஸ்லாம் என்பது நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களிலும் வழிகாட்டுகின்றது. அதனுடைய வழிகாட்டல்களை நாம் எடுத்து நடக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, அந்த அடிப்படையில் பொருளாதாரத்தை எப்படி தேடுவது, இதற்கான வழிகாட்டலை மார்க்கம் தந்திருக்கின்றது. குர்ஆனுடைய ஒரு ஆயத்திலே இருக்கின்றது, வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி இல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராதின் மின்கும். நீங்கள் ஒருவர் இன்னொருவருடைய பொருளை கைப்பற்றுவதாக இருந்தால் அது பரஸ்பர சம்மதத்துடன் கூடிய வியாபாரத்தின் வழியாகத்தான் நீங்கள் பிறருடைய பொருளை எடுக்க முடியும். ஒருவரிடமிருந்து நாம் காசு பணத்தை சம்பாதிக்கின்றோம் என்றால் அந்த காசு பணம் அவர் விரும்பி தந்ததாக இருக்க வேண்டும். அவருடைய விருப்பத்திற்கு மாற்றமாக அவரை ஏமாற்றி அல்லது அவரிடம் கொள்ளையடித்து அல்லது அவரிடம் திருடி இப்படிப்பட்ட வழிகளில் வரக்கூடிய பணம், அந்த செல்வம் அது சம்பாத்தியம் அல்ல, அது சிறந்த சம்பாத்தியம் அல்ல. இப்படி அதற்குரிய முறைகள் என்ன, வியாபாரத்துடைய முறைகள் என்ன, பொருளீட்டுவதற்கான வழிமுறைகள் என்ன, எதை முன்வைக்க வேண்டும், எதை முன்வைக்க கூடாது, எது ஹலாலானது, எது ஹராமானது, எது தவிர்க்கப்பட வேண்டும் போன்ற விரிவான சட்டங்களை மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது.
அதே போல செல்வத்தை ஈட்டியதற்கு பிறகு, சம்பாதித்ததற்கு பிறகு அந்த காசு பணத்தை எப்படி செலவழிக்க வேண்டும் என்ற வழிகாட்டலையும் மார்க்கம் நமக்கு தந்திருக்கின்றது. சம்பாதிப்பதற்கு மட்டும்தான் கூறுகின்றது என்பதல்ல, பல நேரங்களில் சம்பாத்தியமான அந்த பணம் காசுகளை எப்படி செலவழிக்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டலையும் தருகின்றது. இரண்டையுமே எடுத்து நடக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். சிலர் ஹலாலான முறையில் சம்பாதிப்பார்கள், தவறான பாதைகளுக்கு சென்றிருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செலவழிக்கக்கூடிய விதம் தவறாக இருக்கும். எந்த விதத்திலே மார்க்கம் செலவழிக்க சொல்லியிருக்கின்றதோ அந்த விதத்தை தவறி அவர்களுடைய செலவீனம் இருக்கும். இதுவும் தவிர்க்கப்பட வேண்டும். இதுவும் பாவம். தவறான முறையில் பொருளீட்டுவது எப்படி பாவமோ, தவறான முறையில் செலவழிப்பதும் பாவம். அந்த அடிப்படையில் அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, எப்படி செலவழிக்க வேண்டும், நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் காசுகளை எப்படி செலவழிக்க வேண்டும், யார் யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும், நம்முடைய சம்பாத்தியத்தில் யார் யாரெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கான வழிகாட்டலை, தெளிவான விஷயத்தை குர்ஆன் ஹதீஸின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, முதன்மையாக நாம் சம்பாதித்து விட்டால் நம்முடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாம் சம்பாதிக்கின்றோம். எல்லாத்துக்கும் தெரியும். அதற்கு பிறகு நாம் யாருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்றால், நம்முடைய பொறுப்பிலே யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய மனைவியர்கள், நம்முடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள், நம்முடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய வயதான வாப்பா உம்மா, இவர்களுக்கும் நாம் தர வேண்டும். இவர்களுடைய கடமைகளை வீணடிக்க கூடாது. நம்ம கொடுக்கவில்லை என்ற ஒரு நிலை ஏற்படக்கூடாது. கல்யாணம் பண்ணியாச்சு, ஆனா மனைவிக்கு செய்ய வேண்டியதை செய்யல. பிள்ளை பெற்றாகிவிட்டது, பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை செய்யவில்லை. வயதான தாய் தந்தையர்கள் இருக்கின்றார்கள், பார்க்கிறதுக்கு ஆள் கிடையாது என்பது போன்ற ஒரு நிலை. அந்த நிலையில் நாம் நம்முடைய குடும்பத்தை விட்டுவிடக்கூடாது. அந்த மாதிரி நிலை நம்முடைய குடும்பத்தில் வர அனுமதிக்க கூடாது. அது பெரும் பாவம். பல நேரங்களில் அது பாவம் என்பதே தெரியவில்லை. மனைவி இருக்கிறாங்க, கொடுப்பதே கிடையாது. பிள்ளைக்குட்டிலாம் இருக்குது, அந்த பிள்ளைக்குட்டியை காப்பாற்றணுமே என்ற சிந்தனையே இல்லாமல் இருக்கின்றான். இப்படியெல்லாம் பலரை பத்தி வரக்கூடிய செய்திகள், அந்த செய்திகளை கேட்டு அது பாவம் என்ற யோசிப்பது, அந்த பாவம் என்ற அந்த சிந்தனை பலருக்கும் வராமல் இருக்கின்றது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ இஸ்மன் ஐ யதீஅ மை யகூத். யாருக்கு ஒருவன் செலவுக்கு பொறுப்படுத்திக் கொண்டானோ அவர்கள் செலவுக்கு தராமல் வீணாகின்றார்கள். இந்த ஒரு விஷயமே அவன் பாவி என்பதற்கு போதுமானது. அவன் வேற எந்த பாவத்தையும் செய்ய தேவையில்லை, வேற எந்த பாவமும் செய்யலை, எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறான். ஆனா அவனுடைய மனைவி மக்கள் வீணாகின்றார்கள், கொடுப்பதற்கு ஆள் இல்லை, பிறரிடத்திலே கையேந்துகின்றார்கள், தெரு தெருவாக செல்கின்றார்கள், பள்ளி பள்ளியாக சென்று உதவுங்கள் என்று கேட்கின்றார்கள். இப்படி ஒரு நிலையில் தன் மனைவி மக்களை ஒருவன் வைத்திருக்கின்றான் என்றால் இந்த ஒன்றே அவன் பாவி என்பதற்கு போதுமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இதுல ரொம்ப ரொம்ப கவனமாக நாம் செயல்பட வேண்டும். மனைவியை கரம் பிடிக்கின்றோம் என்றால், திருமணம் செய்கின்றோம் என்றால், திருமணத்திற்கு பிறகு என்னென்ன செலவுகள், அந்த எல்லா செலவுகளுக்கும் நான் பொறுப்பு என்று அர்த்தம். உன்னை நான் மனைவியாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், மனைவியாக ஏற்றுக்கொண்டேன் என்று நிக்காஹுடைய மஜ்லிஸிலே மாப்பிள்ளை கூறுகின்றார். அதற்கு என்ன அர்த்தம்? இந்த நிக்காஹுக்கு பிறகு உன்னுடைய எல்லா செலவுகளும் என்னை சார்ந்தது. உனக்கு செலவழிப்பது, பிள்ளைகளுக்கு செலவழிப்பது, இது எல்லாம் என்னை சார்ந்தது என்ற ஒரு பெரிய பொறுப்பு அவருக்கு இருக்கின்றது. இந்த பொறுப்பை பல பேர் உணராமல் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள். பணம் காசுகள் அனுப்புவதில்லை, எங்கேயோ இருக்கின்றார்கள், எங்கே இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. மனைவி மக்களுக்கு செலவுக்கு தருவதற்கு ஆள் இல்லை. இன்று நிறைய யாசகர்களை பாருங்கள், வெளியிலே ஜும்மாவுடைய வசூலுக்காக வேண்டி நிற்பார்கள், பள்ளி பள்ளிகளாக நிற்பார்கள், அறிவிப்பு செய்யப்படும், புர்கா போட்டுவிட்டு நிற்பார்கள். இத்தனைக்கும் அந்த புர்கா போட்ட பெண்களுக்கு கணவன்மார்கள் இருப்பார்கள். சிலர் சம்பாதிக்க இயலாமல் இருப்பார்கள், அப்படி இருக்கக்கூடியவர்களும் உண்டு. ஆனால் பெரும்பாலும் கணவன் அந்த பொறுப்பை உணராததன் விளைவு, என் மனைவி மக்களுக்கு செலவழிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது என்பதை உணராததன் விளைவு யாசகர்கள் பெருகிவிட்ட ஒரு சூழ்நிலை நம் சமுதாயத்தில் இருக்கின்றது. இது பாவம் என்பதை புரிந்து அந்த பொறுப்பை உணர வேண்டும். எனக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்துக்கு செலவழிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது என்ற அந்த பொறுப்பு வேண்டும். அடுத்ததாக சகோதரர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், வாத்திதல் குர்பா ஹக்குஹு வல் மிஸ்கீன வபனஸ் சபீல்.
மனைவி மக்களுக்கு கொடுத்தாயிற்று. நான் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்திலே நானும் திருப்தியாக வாழ்கின்றேன், என் மனைவி மக்களுக்கும் கொடுத்து அவர்களும் திருப்தியாக வாழ்கின்றார்கள். செல்வம் இருக்கின்றது, பொருளாதாரம் இருக்கின்றது, என்ன செய்ய வேண்டும்? தன் உறவுக்காரர்களுக்கு தர வேண்டும். ஏன்னா எல்லாரும் ஒரே நிலையில் இருப்பவர்கள் அல்ல. உறவுக்காரர்களையும் தேவையுள்ளவர்கள் இருக்கலாம், ஏழைகள் இருக்கலாம். அந்த உறவுக்காரர்களுக்கு தருவதும் உன்னுடைய கடமை. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, உறவுக்காரர்கள் என்றால் யார்? என்னோடு பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இவர்கள் என்னுடைய உறவுக்காரர்கள். அதே போல என் வாப்பாவோடு பிறந்த அண்ணன் தம்பி அவர்களும் உறவுக்காரர்கள். என்னுடைய உம்மாவோடு பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி அவர்களும் உறவுக்காரர்கள். இந்த உறவுக்காரர்களையும் நாம் கைவிட்டு விடக்கூடாது. பல நேரங்களில் யார்த்தையாட்ட போய் உங்க உம்மா கூட பிறந்தவங்க யாரு அப்படின்னு கேட்டா தெரிய மாட்டேங்குது. வாப்பா கூட பிறந்தவங்க யாருன்னு கேட்டா தெரியவதில்லை. இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய சொந்த அண்ணன் தம்பி அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா கூட எங்க இருக்கிறாங்க அப்படிலாம் கேட்காதீங்க ஹஜ்ரத் என்று சொந்த அண்ணன் தம்பிகள் குறித்து கூட தகவல்களை நாம் தெரிந்து வைப்பதில்லை. எந்த நிலையில இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி ஓடிக்கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் விசாரித்து ஒரு கால் அவர்கள் தேவையுள்ளவர்களாக இருந்தால் அந்த தேவைகளுக்கான செலவினத்தை கொடுப்பதும் வசதி இருந்தால் என் மீது கடமை. என் மனைவி மக்களை பார்த்துவிட்டு மட்டும் போய்விடுவதல்ல, மனைவி மக்களை பார்த்ததற்கு பிறகு மேலதிகமாக செல்வம் இருக்கின்றது என்றால் என் உறவுகளையும் நான் என் உறவுகளுக்கும் செலவழிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், அஸ்ஸதகத்து அலல் மிஸ்கீனி சதகா. நீங்க ஒரு ஏழையை பார்க்கிறீங்க, ஏதாவது ஒரு தர்மம் செய்கின்றீர்கள், ஒரு தர்மத்துடைய நன்மைதான் கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் வஅலா திர்ரிஹ்மி சிந்தானி, உறவுக்காரர்களுக்கு நீங்கள் செலவழித்தால் 2 மடங்கு நன்மை கிடைக்கும். சாதாரண ஏழைகளுக்கு தரக்கூடிய நன்மையை விட உறவுக்காரர்களுக்கு செலவழிக்கும் பொழுது 2 நன்மை கிடைக்கும். ஒரு நன்மை என்ன? சதகத்துன், தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். இரண்டாவது நன்மை வசிலத்துன், சொந்தத்தை அரவணைச்ச நன்மை கிடைக்கும். சொந்தத்தை அரவணைப்பது நன்மைக்குரிய செயல்.
அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னைக்கு சொந்தங்கள் மிகவும் பிரிந்து கிடக்கின்றன. சொந்தங்களுக்கு மத்தியில் சரியான உறவுகள் இருப்பதில்லை, பேச்சுவார்த்தைகள் இருப்பதில்லை, ஒருவர் இன்னொருவருடைய முகத்தை பார்ப்பதற்கு முன் வருவது கிடையாது. ஜனாசாவின் பொழுது ஊர் ஏதாவது சொல்லுமே என்பதற்காக வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஊர் உலகத்திற்காக வேண்டி ஒரு பகட்டான நடிப்பான பாசத்தை நாம் கொண்டிருக்கின்றோமே தவிர, மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய அந்த கடமை உணர்வு, உன் சொந்தத்தை அரவணைப்பது உன் கடமை என்று நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. நம்முடைய பொருளாதாரங்களில் அவர்களுக்கும் பங்கு இருக்கின்றது. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், உன்னுடைய உறவுக்காரர்கள்ல ஏதாவது ஒரு விதவை பெண் இருக்கின்றார், என்னுடைய அம்மாவோடு பிறந்தவங்கல்ல அல்லது வாப்பாவோடு பிறந்தவர்களில் ஒரு உறவு ஒரு விதவை பெண் இருக்கின்றார், கணவர் இறந்து விட்டார் அல்லது கணவன் இருந்தும் கூட அவர் சம்பாதிக்க இயலாமல் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் உன்னுடைய உறவுக்காரர்கள் ஒரு குடும்பம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துக்கு செலவழிப்பதும் அவருடைய கடமை. நாளைக்கு சொல்ல முடியாது அது என்னுடைய பொறுப்பு கிடையாது, அவர்களுக்கெல்லாம் செலவழிக்க முடியாது என்று அல்லாஹ்விடத்தில் தப்பித்து விட முடியாது. நான் சம்பாதிக்கின்றேன், என்னுடைய உறவுகளில் இப்படி ஒரு பெண் இருக்கின்றால், உறவு இருக்கின்றது, செலவழிப்பது என் மீது கடமை. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த அடிப்படையில் உறவுகளை அரவணைத்து, உறவுகளை சேர்த்து, அவர்களையும் நம்முடைய கண்காணிப்பில் வைத்து என்ன இருக்கின்றது, என்ன இல்லை, என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய தேவைகள் என்ன, என்ன பிரச்சனை இருக்கின்றார்கள் என்றெல்லாம் பார்த்து பார்த்து நாம் செலவழித்தால் இன்னைக்கு உறவுகள் சீரழிந்து போயிருக்குமா? பல இடங்களில் உதவுங்கள் உதவுங்கள் என்பதாக புர்கா போட்ட பெண்கள் வருகின்றார்களே, யாசகர்கள் வருகின்றார்களே, வீடு வீடாக வருகின்றார்களே, அந்த நிலை ஏற்பட்டிருக்குமா? அவர்களுடைய குழந்தைகளில், அவர்களுடைய உறவுகளில் இவர்களுக்கு உதவக்கூடிய ஒருவர் கூட இல்லையா? செல்ல பார்க்க போனால் இவைகளை குறித்த விழிப்புணர்வு கிடையாது. உறவுகளுக்கும் தர வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது என்ற இந்த புரிதல் பலருக்கும் குறைவாக இருக்கின்றது. அதனால மார்க்கம் சொல்ல குர்ஆன் கூறுகின்றது, வஆத்திதல் குர்பா ஹக்கஹு, அவர்களுக்குரிய கடமையை நீங்கள் தாருங்கள். அடுத்ததாக வல் மிஸ்கீன, அடுத்து யாரை பார்க்கணும்? ஏழையாக இருக்கிறாங்க, கண்ணுக்கு தெரிகிறாங்க, அவங்களால சம்பாதிக்க முடியல, ஒரு நேர உணவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கின்றார், நம்மளால் இயன்றதை கண்டிப்பாக தரணும், தரக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. மூணாவது யார்? வபுன சபீல், வழிபோக்கர்களாக இருக்கின்றார்கள். வெளியூரில் சென்று மாட்டிவிட்டார்கள். உள்ளூரிலே அவர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு இருக்கலாம், ஆனால் வெளிநாட்டில் சென்று வெளியூரில் சென்று சொந்த ஊர் திரும்புவதற்கு பணம் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், உதவிக்கு நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு உதவுவதும் கடமை. அன்பு சகோதரர்களே, மார்க்கம் சொந்த இந்த அடிப்படையில நம்முடைய செலவினங்களை வைத்துக் கொண்டால் குடும்பத்துக்கு செலவழிக்கிறது, உறவுகளுக்கு செலவழிக்கிறது, கண்ணுக்கு முன்னால் பார்க்கக்கூடிய ஏழைகள் வாடி வதங்காமல் அவர்களுடைய பண கஷ்டங்களை அவர்களுடைய மன கஷ்டங்களை தீர்ப்பது என்றெல்லாம் ஒருவர் தன்னுடைய செலவினத்தை வைத்துக் கொண்டால் அவர் வீண் விரயம் செய்வதற்கு வாய்ப்பே இருக்காது. முஸ்லிம் சமுதாயத்தில் வீண் விரயத்தை பார்க்கவே முடியாது. நேரமும் பணங்காசும் ஒண்ணு. ஒரு மனுஷன் தேவையில்லாம செல்போனே நோண்டிக் கொண்டிருக்கின்றான், தப்பான விஷயங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றான், தேவையில்லாமல் நேரங்களை வீணடித்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் அவன் செய்ய வேண்டியதை செய்யலன்னு அர்த்தம். அதுபோல பணம் காசுகளுடைய விஷயத்துல வீண் விரயம் செய்கின்றான் என்றால் அவனுடைய பணம் காசு எங்க போய் சேரணுமோ அங்க சேரலன்னு அர்த்தம். எங்கே சேர வேண்டுமே அங்கே முழுமையாக சேர்ந்திருந்தால் முஸ்லிம் சமுதாயத்திடத்தில் வீண் விரயத்தை பார்க்க முடியாது. ஆனால் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் நம்முடைய சமுதாயத்தை சீர்தூக்கி பார்த்தால் முஸ்லிம் சமுதாயம் எந்த அளவிற்கு வீண் விரயத்தில் ஈடுபடுகின்றார்கள், அவர்கள் செலவழிக்கக்கூடிய எல்லாமே சரியான செலவுகளா என்று பார்த்தால் பல நேரங்களில் வீண் விரயத்தில் நம் சமுதாயம் சிக்கி இருக்கின்றது என்று சொல்வதை தவிர வேறு வழி கிடையாது. ஒரு திருமணத்தை எடுத்துக்கொண்டால் அந்த திருமணத்தினுடைய வீண் விரயத்தை பற்றி மணிக்கணக்காக பேசலாம். திருமண பத்திரிகை அறிக்கின்றார்கள். பத்திரிகை என்பது என்ன? இன்ன நேரத்தில் இன்ன இடத்திலே இன்ன தேதியில் திருமணம் நடக்கின்றது என்பதை அறிவிப்பது. அதற்கு ஒரு சின்ன செலவிலே ஒரு பத்திரிகை போதுமானது. ஆனால் என்னுடைய திருமணத்தை பாருங்கள், பத்திரிகைக்கே நான் இவ்வளவு செலவழித்திருக்கின்றேன் என்று கூறக்கூடிய வகையில் என்னுடைய திருமணம் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு திருமணம் ஒரு பத்திரிகைக்கு 20 ரூபாய் 22 ரூபாய் செலவழிக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சொல்வார்கள், சாதாரணமான செய்தித்தாள் அன்னைக்கு டேட் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த நாள் அது மளிகை கடையில உதவும். ஆனால் திருமண பத்திரிகை டேட்டு முடிந்து விட்டால் எதற்குத்தான் உதவும்? அதிலே பிஸ்மில்லா போடப்பட்டிருக்கும், கீழேயும் போட முடியாது. இப்படி ஒரு வீண் விரயம் கல்யாண பத்திரிகை என்ற பெயரில் நடக்கின்றது. அன்பு சகோதரர்களே, இந்த மாதிரி வீண் விரயத்துடைய வடிவங்கள் வேறு வேறாக இருக்கின்றன. ஒரு போஸ்டர் ஒன்று பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. நம்முடைய தெருவிலே விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு அந்த விளையாட்டுப் போட்டியிலே பரிசுகள் தரப்படுகின்றன. அந்த பரிசுகளுடைய பட்டியலை பார்த்தால் முதல் பரிசு 25,000, 30,000, இரண்டாம் பரிசு 25,000, மூன்றாம் பரிசு 15,000 என்று ஆயிரக்கணக்கில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகளுக்கு தரப்படக்கூடிய இந்த போஸ்டரை பார்த்த உடனே அழுகை மட்டும்தான் வரல. நம் சமுதாயம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஏழைகளும் தன்னிறைவாகி விட்டார்களா? எல்லோருமே அவரவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகி விட்டனவா? ஒரு சகோதரர் சொல்லி காட்டினார், இது போன்ற விளையாட்டு போட்டிக்கு ஸ்பான்சர் செய்யக்கூடியவர், அவருடைய பெயர் அந்த போஸ்டர் இருக்கின்றது. இப்ப இல்ல, நான் சொல்றது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் வந்து சொன்னார், ஹசரத், வீட்டுக்கு 4 மாசமா பணம் அனுப்பல, ஆனால் இப்பொழுது அவர் விளையாட்டுக்கு ஸ்பான்சர்ஷிப் செய்திருக்கின்றார். எந்த வகையான செலவு இது? எப்படி அனுமதிக்க முடியும் இதை? இப்படித்தான் நாம் மார்க்கத்தை புரிந்திருக்கின்றோமா? இப்படித்தான் நாம் நடந்து கொள்ள வேண்டுமா? இப்படித்தான் நமக்கு வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்கின்றதா? தெரியவில்லை. அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹு தஆலா இது போன்ற வீண் விரயங்களில் செய்ய வேண்டிய பொறுப்புகளை செய்யுங்கள், செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். அதை தாண்டி உங்களுக்கு பொருளாதாரம் இருக்கின்றதா யோசிக்கலாம். ஆனால் செய்ய வேண்டியதை செய்யாமல் தேவையில்லாமல் செலவழித்தால் அல்லாஹு தஆலா அதற்கு அவர்களுக்கு சொல்லக்கூடிய பெயர் வேறு. குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், வலா துபதிர் தபதீரா, ஊதாரித்தனமாக செலவழிக்காதீர்கள். ஏனென்றால் இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், ஊதாரித்தனமான செலவிலே ஈடுபடக்கூடியவர்கள். ஊதாரித்தனமான செலவுனா என்ன அர்த்தம்? செலவழிக்க வேண்டிய இடத்துல செலவழிக்காம பெருமைக்காகவும் அல்லது ஒரு வீண் விரயத்திற்காகவும் செலவழிக்கக்கூடியவர்கள். இவங்க யாரு தெரியுமா? ஷைத்தானுடைய சகோதரர்கள். இது போன்ற ஒரு பட்டம் நமக்கு தேவையா? நாம் நல்லடியார்கள், இபாதுர் ரஹ்மான், இறையடியார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தினர்கள் என்ற பெயரை பெற வேண்டுமே தவிர ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்ற பெயரை அல்லாஹ்வின் மூலமாக பெற்றோம் என்றால் நம்மை விட அபாக்கியசாலிகள் யார் இருக்க முடியும்? எனவே அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, செலவுடைய விஷயத்துல நாம் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கான வருமானம் என்னவோ அந்த வருமானத்திற்குள் செலவழிக்க வேண்டும்.
ஆனால் நம்முடைய வருமானம் 10 என்றால் 15 ரூபாய்க்கு செலவழிக்கின்றோம். அந்த 5 ரூபாயை கடன் வாங்குகின்றோம். கடன் தருவதற்கு யாரும் இல்லை, வட்டியில் சென்று விடுகின்றோம். வட்டிக்காரன் நம்மை எதிர்பார்த்து காத்திருக்கின்றான், வாருங்கள் உங்களுக்கு கடன் தருகின்றோம் என்று கடனை கொடுத்து நம்முடைய ஆசையை தூண்டி கடைசியில் ஒரு கட்டத்தில் சொந்த வீட்டையே வித்தர்றாங்க. பேங்கிலே வைக்கப்பட்டு கடனில் வீடு மூழ்கிவிட்டது. இது போன்ற ஊதாரித்தனமான செலவுகள் இந்த நிலைகளை கொண்டுதான் விடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வல்ல அல்லாஹு தாலா அந்த உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வீண் விரயமான செலவை விட்டு பாதுகாத்து எங்கே செலவழிக்க வேண்டுமோ அங்கே செலவழிக்கக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம எல்லோரையும் சேர்த்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோரின் துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.